கர்ண கொடூரமா அவருக்கு கொலை மிரட்டல்லாம் விட்டு அவரை பயமுறுத்தி இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா?
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
சரி, ரேஷன் கடைக்கு போவோம் கிளம்புங்கன்னாங்க. சரி, நானும் கிளம்பி ரெடி ஆயிருந்தா அவங்க வீட்டிலேருந்து கால் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே போயிட்டு வந்து போகலான்னு நினச்சிருந்தேன். நமக்கு ஒரு டைம் கேப் கிடச்சிச்சு. ஏன்னா watermelon star Diwakar, doctor Diwakar வந்து போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ். அவருக்கு நடந்த கொடுமையை, அநீதியை யாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டேங்கிறாங்க.
அந்த கலாட்டா சேனல் ஆங்கர் நவீன கேட்கிறேன், இன்னும் வந்து நீ பண்ண பாவத்துக்கு நீ அனுபவிக்க போறது கொஞ்சம் கிடையாது. கூடிய விரைவில்.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதாவது அந்த ஒரு கலாட்டா யூடியூப் சேனலோட ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லாதவர்கிட்ட போயிட்டு இவ்வளோ கொடூரமாக, கர்ண கொடூரமாக அவருக்கு கொலை மிரட்டல்லாம் விட்டு அவரை பயமுறுத்தி இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? பாருங்க, அந்த வீடியோல சிரிக்கிறாருங்க, கொலை மிரட்டல் விட்டு சிரிக்கிறாரு, வில்லத்தனமா சிரிக்கிறாரு. நம்ம டாக்டர் Watermilon Star Diwakar எவ்வளவுதான் பொறுமையா இருக்க முடியும் சொல்லுங்க. இந்த சோசியல் மீடியா ரொம்பவே ஒஸ்ட் ஆகிட்டு இருக்குல்ல, திறமசாலிகளை பூரா கொன்னுகிட்டு இருக்குங்க. எப்பேற்பட்ட ஒரு ஜாம்பவான் விஜய் சேதுபதி நடித்த ஏஸ் படத்துல மிரட்டி இருக்காப்புல, நடுப்பு ராட்சசன மிரட்டி இருக்காப்புல கிளைமேக்ஸ்ல. சீரியஸ்லி நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக உட்காந்து சகிச்சுக்கிட்டு இருந்தோமோ, கிளைமேக்ஸ்ல அவர் சீன் வந்ததும் அப்படியே கை தட்டி கொண்டாட்டமாக எந்திரிச்சு ஓடி வந்தோம் தெரியுமா? எப்பா சாமி எப்படியோ முடிச்சிட்டீங்கடா அப்படின்னு. ஆக்சுவலி இந்த சமூகத்துக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி தர்பூசணி star, carrot star, beetroot star இப்படி நிறைய வரக்கூடாதா? வந்தால் ஏற்றுக்க மாட்டீங்களா? இப்படிதான் மட்டம் தட்டுவீங்களா? இப்பெல்லாம் பேசணும்னு ஆசை தான், பேசணும்னா நம்மளே அந்த லிஸ்ட்டில் சேர்த்துருவாங்க. பட் ஆனால் ஒரு சின்ன விஷயம்தாங்க, நாம் ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம். ஏன்னா இந்த சோசியல் மீடியா இருக்குல்ல, சோசியல் மீடியா அது டக்குன்னு நெகட்டிவை தான் அப்படி தூக்கி விடுது. இங்கே டயர்டாக வேலை பார்த்துட்டு வர்றவனுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்ல ஆரோக்கியமாக பார்க்கணும்னு தோணும். பட் ஆனால் இங்கே வேலை வெட்டியே இல்லாமல் ஒரு பெரும் கூட்டம் சுற்றிட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்து நம்ம நெகட்டிவிட்டியை பார்க்க தான் தோணும். ஏன்னா மனசுக்குள்ளேயே அப்படிதான் இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த மனுஷனை வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க, ஓகே. நான் இவரோட வீடியோ எதுவுமே பார்க்கல இது வரைக்கும். ஒரே ஒரு வீடியோ ஏதோ டாக்டர் வந்து கிண்டல் பண்ணி போட்டிருப்பார், அதுக்கு இவர் வந்து பதில் சொல்லியிருப்பார். அதே இடத்துல உங்கள் அம்மாவோ ஒய்ஃபோ இருந்தாலும் நான் அதே ட்ரீட்மெண்ட் தான் பண்ணேன், அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லும்போது பயங்கரமாக சோசியல் மீடியா வைரல் விட்டு பயங்கர viral. Hats off. As a டாக்டராக நீ எக்ஸ்பிளைன் பண்ண விதம் இருக்குல்ல, சூப்பர்.
ஆனால் உங்களை கலாய்க்கிறதையும் நீங்கள் ஏற்றுக்க முடியல. நீங்கள் உங்களை கலாய்க்கிறத நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அவ்வளோ யூடியூப் சேனலில் அவ்வளோ வீடியோ கொடுத்தீங்க. அதெல்லாம் பார்த்தவங்க தானே. அவர் என்ன கேட்டார் அப்படி? லோன் ஆஃப் லேண்டோ ஏதோ ஒன்று சொல்கிறாப்புல. அதாவது தன்னோட நிஜ வாழ்க்கையில் நடக்காத ஒன்றை கற்பனையில் சில பேர் வாழ்வாங்க. அதுதான் இப்போ எப்படின்னா, இந்த கண்ணாடி போட்டு நான் இந்த வீடியோ பேசும்போது ஆக்சுவலாக உங்களுக்கு நான் ரொம்ப சீன் போடுற மாதிரி தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் எனக்கு கருங்கோணி இருட்டாக தான் இருந்துச்சு. இப்போதான் இந்த வெளிச்சமே தெரியுது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம லைஃப்பும். நம்மளை யார் கலாய்க்கிறா, நம்மளை யார் சப்போர்ட் பண்ணுறா. டாக்டர் திவாகர் வந்து திறமசாலியா இல்லையா அப்படின்னா அவரோட இன்னொரு வீடியோ அன்னியன் மாதிரி பண்ணிப்பார். அன்னியன் மாதிரி, அம்பி மாதிரி, 3 படம் தனுஷ் மாதிரி பண்ணிப்பார். அஃப்கோர்ஸ் அவரோட உடம்பை வச்சு நம்ம உருவகேலி பண்ணுறது தப்பு, அதை பண்ணாதீங்க, அது ரொம்ப அவ என்ன அருவருப்பான ஒன்று. பட் ஆனால் அவர் ஒரு விஷயம் பண்ணுறாருல்ல, மற்ற அவரை வந்து ஒருத்தர் ஒரு இடத்துல மட்டம் தட்டுறாங்கன்ற பட்சத்தில் அவர் பதிலுக்கு மட்டம் தட்டுறாரு. அவர் வந்து ஏன்னா அது அவரோட இன்செக்யூர்டு தன்மையை காட்டுது. ஸோ என்னதான் டாக்டராக இருந்தாலும் எவ்வளோ மெச்சூரிட்டி இருந்தாலும் அவங்களும் சின்ன பிள்ளைமா நடந்துப்பாங்க அப்படின்றத காட்டுது. ஸோ அதுதான் அந்த யூடியூப் சேனல் அவர் கேட்டதும் இவர் வெளியே வந்ததும் அங்கே கடைசி கொலை மட்டும் விடுறாங்கன்னு சொல்லி 100க்கு ஃபோன் பண்ணதும் எனக்கு அப்படிதான் தெரிஞ்சுச்சு. ஸோ அவர் எனக்கு தெரிஞ்ச வீட்டுக்கு போய் பொறுமையாக உட்காந்து ஆஸ் அ டாக்டராக திங்க் பண்ணார்னா மேபி நாளைக்கே கூட ஒரு மெச்சூர்டாக ஒரு வீடியோ போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி மெச்சூர்டாக வீடியோ போடும்போது இன்னைக்கு கலாய்ச்ச இதே கும்பல் மறுபடியும் watermelon star Diwakar is back அப்படின்னு சொல்லி ஃபயர் வரும். ஏன்னா அந்த சோஷியல் மீடியா எப்போ எதை எப்படி பார்க்கணும்னு தெரியாது. ஆனால் நெகட்டிவை டக்குன்னு ரீச் பண்ணும், பாசிட்டிவான விஷயங்களை கொஞ்சம் டைம் எடுத்து ரீச் பண்ணும், அவ்வளோதான். ஆனால் நான் எப்பயுமே சொல்கிறதான், நீங்கள் உங்கள் லைஃப்பை ஈஸியாக வைரல் ஆகணும், சோஷியல் மீடியாவில் வந்து ஈஸியாக ஆடியன்ஸை பிடிக்கணும், ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் நெகட்டிவ் ரூட்டை ஃபாலோ பண்ணலாம். பட் ஆனால் நீங்கள் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு புரியுமா சொல்லணும் அப்படின்னா, மழைக்காலம்னு இருக்குல்ல, அது ஒரு நாள் தான் வாழ்க்கை. பட் ஆனால் இந்த அரச மரம் ஆலமரம் இருக்குல்ல, பல நூற்றாண்டு வந்து கம்பீரமாக நிற்கும். ஸோ நீங்கள் இந்த சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் காளான இருக்க விரும்புறீங்களா, இல்லை ஆலமரமாக இருக்க விரும்புறீங்களான்னு தான் என்னோட மைண்ட் இன்னொன்று சொல்லுது. டேய், மழைக்காலனாக இருந்தாலும் மறுநாள் எடுத்து வச்சு காளான் பிரியாணி எடுத்து சாப்பிட்லாம், ஏன்னா காளான் பிரியாணி அவங்க ரொம்ப பிடிக்கும், நீ எப்படி சொல்லலாமா அப்படின்னு. எஸ், அதே மைண்டு இதையும் சொல்லுது. உண்மைதான். நீங்கள் ஒரு நாள் காளான் இருந்தீங்கன்னா அடுத்த நாளே உங்களை எடுத்து பிரியாணி பண்ணி சமைச்சு சாப்பிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், சமைச்சு சாப்பிட்டு போயிடுவாங்க. இதே ஆலமரமாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் விழுதுல ஆடி பாடி பரம்பரையாக குயில் குருவி இடி பல உயிர்களாக வாழ அடைக்கலமாக ஒரு கம்பீரமான பாரம்பரியத்தோட வரலாற்று சின்னமாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் முடிவு பண்ணுங்க, நீங்கள் காலனாக இருக்க விரும்புகிறீங்களா இல்லை ஆலமரமாக இருக்க விரும்புறீங்களா? டாக்டர் திவாகர் அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறது இதுதான். உங்களுக்கு ஒரு ரீச் கிடச்சிச்சு, அந்த ரீச்சை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். ஜிபி முத்துன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, அவரும் ஓகே, பட் ஆனால் மெச்சூர் எனக்கு ஒரு அதை கரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கேப்பில் போனார்ல சன் டிவி மாதிரிலாம், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வாய்ப்பு வர்றதை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்களோன்னு தோணுது. பட் ஆனால் சொல்ல முடியாது, இந்த சோஷியல் மீடியா எப்பயுமே அந்த மாதிரி ஆட்கள் விழும்போதெல்லாம் அவங்க அழுதாங்கன்னா டக்குன்னு தூக்கி விட்ருவாங்க. ஸோ உங்கள்கிட்ட இருந்து எப்படி மெச்சூர்டாக வீடியோ வருதா இல்லை அழுது வீடியோ வருதா அப்படிலாம் தெரில. ஆனால் நீங்கள் காலனாக இருக்கணுமா ஆலமரமாக இருக்கணுமா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும் மிஸ்டர் டாக்டர் திவாகர். அந்த ஆங்கர் வந்து பாவம், ஏன்னா அவர் வந்து அவ்வளோ ஜாலியாக தான் கேட்டார். அவர் ரொம்ப கருண கொடூரமாக வஞ்சன்ஸ் வச்சுட்டுலாம் கேட்கல. ஏன்னா இல்லாட்டி அவ்வளோ பெரிய லைட்டிங் போட்டு அவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்களா? ஏன்னா நான்லாம் கிட்டத்தட்ட 2800 வீடியோ போட்டேன். என் கூட இருக்கவன், என் கூட பழகிறவங்க நிறைய பேர் வந்து பார்க்கும்போது நான் கேட்குற கேள்வி, யூடியூப்ல எவ்வளோ காசு வருதுன்னு தான் கேட்கலாம் தவிர்த்து அந்த கண்டென்ட்ல என்ன பேசுகிறோம், என்ன ஃபார்வர்ட் பண்ணுறோம், என்ன ஷேர் பண்ணுறோம், அதெல்லாம் அவங்க பார்க்குறதே கிடையாது. ஏன்னா இந்த உலகம் பணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது நமக்கும் என்னைக்காச்சும் இந்த மாதிரி ஒரு ஸ்பார்க் வராதா, நம்ம வீடியோவை இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ண மாட்டாங்களா, அப்படிலாம் எண்ணங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் ஒரு குறிப்பிட்ட மெச்சூர் வரும்போது நமக்கான ஒரு ட்ரெயின் வரும். அது வரும்போது ஏறுவோம், என்ன அவசரம், பொறுமையாக ஏறுவோமே. இப்பயே அவசரப்பட்டு அன்ரிசர்வ்டு கோச்சில் ஏறிட்டு அட்டச்சுக்கிட்டு கூட்டத்துக்குள்ளே போகிறத விட கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா ரிசர்வேஷன் கோச்சில் ஏசிலேயே பெர்த்துலேயே படுத்துட்டு போகலான்னு தோணுது. ஸோ நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு என்ன கொடுக்குதோ அதை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கான ட்ரெயின் வரும், காத்திருப்போம். பாய்.
हुकुम टाइगर का हुकुम।